துலாம் ராசிக்கார அன்பர்களே இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில தினமும் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையை தாங்க இன்னைக்கு எடுத்துக்கோங்களேன் இவர்கள் வேலைக்கு போகிற இடத்துல தேவையில்லாத குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கு முக்கியமா இவர்கள் எந்த இடத்துக்கு வேலைக்கு போனாங்களோ அந்த இடத்துல இவர்களுடைய வேலை பரிபோர்வதற்கான நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க அது மட்டும் இல்லைங்க இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இன்னை நாள் வரைக்குமே கடன் பிரச்சனையின் காரணமா பல நாட்கள் எல்லாரிடம் இருந்தும் ஒளிஞ்சு வாழக்கூடிய நிலைமைக்கு இவர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க கடன் சார்ந்த விஷயங்கள்னால தினமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான் இவர்கள் என்னதான் மற்றவங்க கிட்ட கடன் வாங்கின்றாலும் அதை கொடுத்து அதாவது அவங்களுடைய பணத்தை கொடுத்து அவங்கள கஷ்டப்படுத்தப்படக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில வாங்கின பணத்தை இந்த துலாம் ராசிக்காரர்களால கொடுக்கும்னு நினைச்சாலும் கொடுக்க முடியாமதாங்க போகுது இவர்கள் யார்கிட்டையாவது ஒருத்திட்ட போய் உதவின்னு கேட்டா போதும் முதல்ல இவங்களுக்கு உதவி செய்யலாமா செஞ்ச நமக்கு என்ன லாபம் இருக்கும்னு தான் யோசிப்பாங்க சரி கடைசியில் ஏதோ உதவி செய்வோம் அப்படின்ற மாதிரி செஞ்சாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் உதவி செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு முறை உதவி செஞ்சிருப்பாங்க ஆனா ஒரு ஒரு நாளும் துலாவராசிக்கார மற்றவங்க முன்பு வச்சு நான் உனக்காக இதை பண்ணலப்பா நான் உனக்காக இதை பண்ணலப்பா அப்படின்னு குத்தம் சொல்கிறக்கூடிய விதத்துல எப்போதுமே இவர்களை அசிங்கப்படுத்துறதும் அவமானப்படுத்துறதும் தாங்க நடக்கும் இவர்கள் மற்றவங்களுக்கு நல்லதே நினைப்பாங்கங்க ஆனா இவர்களுக்கு யாரும் நல்லதே நினைக்க மாட்டாங்க துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில எதை செஞ்சாலும் குறை கண்டுபிடித்து பல நபர்கள் இவங்கள வாழ்க்கையை சுத்தி இருக்கதான் செய்கிறாங்க நல்லது நினைச்சா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க முந்தியம் ஆனா இப்போ கெட்டது நினைச்சா மட்டும்தான் நல்லது நடக்கும் மாதிரி இந்த துலாம்ராஜனுடைய வாழ்க்கை மாறிடுச்சுங்க இவங்க இன்னை நாள் வரைக்குமே இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட சொல்றாங்க இவருடைய குடும்பத்துல அடிக்கடி சண்டைகள் வரும்போது இவர்கள் தப்பே பண்ணிருக்க மாட்டாங்க மாட்டாங்க அதாவது இவர்கள்லாம் குற்றவாளி என்பது போல எல்லாருமே நடத்த ஆரம்பிச்சு இவங்க நல்லது நினைப்பாங்க ஆனா இவங்க தான் இந்த கட் சண்டைக்கு காரணம் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்ற மாதிரி இவங்க எப்ப பார்த்தாலும் அது நினைக்கக்கூடிய நபர்கள் மாதிரி அசங்கப்படுத்துவாங்க முக்கியமா இவர்கள் செய்யாத விஷயங்கள் இவர்கள் பார்க்காத விஷயங்கள் கூட இவர்கள் மேல வழியாகவே வந்து விலகும் மத்தவங்க தப்பிக்கணுன்றதுக்காக கடைசியில மாட்டி விட்டு மத்தவங்க முன்னாடி அசிங்கப்படுறதை இந்த துலாம் ராசிக்காரையில தாங்க இருக்காங்க துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில தினமும் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தான் ஏற்படுதே தவிர நல்லதுன்னு இவர்களுடைய வாழ்க்கையில அமைஞ்சது கிடையாது காதல் திருமண வாழ்க்கை முக்கியமா குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து பார்த்து வாழ்க்கை வாழ விருப்பமே இல்லாத மாதிரி வெறுத்து போகக்கூடிய ஒரு அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கை உண்மையாக செய்யுது இன்றைய எடுத்துக்கிட்டாலும் இப்படிப்பட்ட கொடுமைகள் தாங்க இவருடைய வாழ்க்கையில அதிகமா நடக்குது இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தும் மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்குமே முழுவதுமாக தீரப்போகுது இதனோடு வரைக்கும் எதெல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களாகவும் பிரச்சனைகளாகவும் தொடர்ச்சிச்சோ அது அனைத்திற்குமான தீர்வு கிடைக்கக்கூடிய காலங்கள் என்பது துலாம் ராசிக்காருக்கு கொண்டுருச்சு இவ்வளவு நிமிஷம் இந்த நிமிஷத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த நிமிஷங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில சொன்ன விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மைன்றத நீங்களே சொல்லுங்க உங்களுடைய வாழ்க்கையில அடிக்கடி சண்டை குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்க உண்மையே பேசினாலும் மற்ற நபர்கள் நீங்க போய் சொல்றேன்னு நினைக்கிறது இது போன்ற விஷயங்கள் நடந்திருக்காரு நிச்சயமா நடந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது அனைத்தும் மாறுவதற்கான சூழ்நிலைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில அமைய போகுது இவ்வளவு நாள் நீங்கள் எதெல்லாம் பார்த்து அதிகமாக கஷ்டப்பட்டுக்கிறோம் இவ்வளவு நாள் எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில அதிகமான துன்பத்தையும் தேவையில்லாத குழப்பங்களையும் கொடுத்துச்சோ அது அனைத்திற்குமான முக்கியமான தீர்வு கிடைக்கக்கூடிய நாட்கள் என்பது வந்துருச்சு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி சொல்லுறத பார்க்கணும் அதற்கு முன் நம்முடைய சென்னுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை என்ற தெரியும் இதுவரைக்கும் நீங்க சுற்றுப்படாமல் போதும் சில மறக்காம சுற்று படைக்கோங்க அப்பதான் நம்ம படக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களோட விஷயம் வந்து கொண்டே இருக்கு துலாம் ராசிக்கார அன்பர்களே இந்த துலாம் ராசினுடைய முதலாவது மாற்றம் எங்க தெரியுமா ஆரம்பிக்கிறேன் இவர்கள் எந்த இடத்துக்கு வேலைக்கு போனாலும் தெரியுங்க அங்க ஏதாவது ஒருத்தமைய தப்பு கண்டுபிடிக்கிறதும் இல்ல இவர்கள் தெரியக்கூடிய விஷயத்துல குறை சொல்லிட்டு நீ இப்படி செஞ்சிருக்க கூடாதா அப்படின்ற மாதிரி அவமானப்படுத்துறதும் நிறையவே நடந்திருக்கு இவர்கள் சரியான ஒரு விஷயத்த பண்ணா கூட மத்தவங்க முன்னாடி தான் பட்டிருக்காங்க இதற்கு தீர்வே இல்லையான இவர்களுடைய வனத்துல நிறைய விஷயங்களை நிறைய எண்ணங்களை கொண்டு வந்தாலும் தீர்வு கிடைக்கல இதற்கு முற்றிலுமான தீர்வு கிடைக்கக்கூடிய காலங்களாக நாளைக்கு இன்னைக்கு வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு அமையப் போகுது இன்னும் சில தினங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில சம்பள உயர்வுக்கான முன்னேற்றம் என்பதற்கும் இதற்கு முன்பு நீங்க கடினமா வேலை பார்த்திருப்பீங்க வேலை செய்யக்கூடிய நல்லா பாராட்டுகள் வாங்கியிருப்பீங்க ஆனா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பள உயர்வை தட்டி பறிக்கிறதற்கு இல்லையா சில நபர்கள் உங்களுடைய நண்பர் ரூபத்துல வந்திருப்பாங்க அவர்களுக்கு கிடைச்சிருக்கும் சரி வேற வழி இல்லையே அவங்களும் நம்ம நல்ல அவன் நல்லா இருக்க போட்டது நீங்க விட்டு கொடுத்துருப்பீங்க ஆனா இது ஒவ்வொரு முறையும் உங்களை விட்டு தவறி போறது கிடைக்கும் போது உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும்ல ஆனா இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறுதல் உங்களுக்கு கிடைக்க போகுது ஆபீஸ் அலுவலக வேலைகள்ல முன்னேற்றங்கள் என்பது இருக்கும் அது மட்டும் இல்லைங்க ரொம்ப காலமாகவே பண முன்னேற்றம் இல்லை வருமானத்தை சேமிக்க வைக்க முடியல வருமானமே இல்லைங்க முதல்ல அப்படின்ற மாதிரி நீங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்க முக்கியமா நீங்க எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முயற்சிகளையும் தோல்விகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கும் தள்ளப்படுறதுக்கான பல விஷயங்கள் இருக்கும் இது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் காலங்களுமாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையும் நீங்க அடிக்கடி ஏதாவது ஒரு விஷயத்த செய்யலாம் செய்யலாம்னு நினைப்பீங்க ஆனா அதை செய்ய விடாம தடுப்பதற்கு சில நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருந்தாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில யாருமே இவர்களை தடுக்க முடியாதுங்க என்ன நினைக்கிறாங்களோ என்ன செஞ்சு முடியும்னு நினைக்கிறாங்களோ அதை செஞ்சு முடிச்சு வாழ்க்கையில ஒரு மற்றவருடைய முன்பு சிறந்த உதாரணமாக வரக்கூடிய நபராக இந்த துலாம் ராசிக்காரர்கள் இருப்பார்கள் துலாம் ராசினுடைய மனசுக்குள்ள பல விதமான கவலைகள் இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் ஆசைப்பட்ட எனக்கு வாழ்க்கையில அமைஞ்சிடும் நான் ஆசைப்பட்ட மாதிரி மற்றவர்கள் முன்பு எனக்கு ஏற்ற வாழ்க்கையை அமைச்சுக்க முடியுன்ற நம்பிக்கை இருந்தாலும் மற்ற நபர்கள் அதை நம்புவதும் கிடையாது உன்னை அதற்கான நம்பிக்கையை வச்சு முயற்சி பண்ணுவதற்கான வழியவும் செய்வது கிடையாது எப்படி சொல்றதுன்னா ஒருத்தங்க ஒரு விஷயத்த பண்ண முடியும்னு நம்புறாங்க அப்படின்னா அதற்கு ஒருத்தங்க முதல்ல ஆதரவு தெரிவிக்கிறோம்ல அவனால் முடியாது நீ காமிடா அப்படின்ற மாதிரி அப்படிப்பட்ட விஷயங்களை கூட இவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்த செய்யப்போன்னா ஆதரவே கொடுக்க மாட்டாங்க நீ எல்லாம் முடியாது உனக்குலாம் தகுதி இருக்காங்க ஒழுங்கா இந்த வேலையை வந்து பாரு ஒழுங்கா இந்த வேலைக்கு அவனை சம்பளத்துற அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையுமே இவர்களை நெகட்டிவ் அப்படின்ற ஒரு தாட்லயே இவங்களை வச்சிருவாங்க இப்படிப்பட்ட விஷயங்கள் மாறுதல் ஆகக்கூடிய நேரங்களாக இருக்கும் திருமணம் அமையலைங்க வயசு தான் சாமி அதிகரிக்கிறது முப்பத்தஞ்சாச்சு இன்னும் கல்யாணம் பண்ண முடியல பொண்ணும் கிடைக்கும்போது பையனும் கிடைக்க முடிக்காங்க தேடி அலையறோம் ஆனா வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்னு பல நாட்களாக வத்தப்பட்டிருக்கீங்க கவலையும் பட்டிருக்கீங்க இனி நாள் வரைக்குமே நீங்க விரும்பின அவங்க கூட வா சேர்ந்து வாழ முடியல நீங்க வேற ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்க முடியாமலும் கஷ்டப்பட்டிருக்கீங்க முக்கியமா காதல் வாழ்க்கையில துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்ட கொடுமை இருக்கு எப்பப்பா அப்படி ஒரு கஷ்டம் இவருடைய வாழ்க்கையில இதற்கு தீர்வே கிடைக்காதாலும் நீங்க பல நாட்கள் ஒண்ணுங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அதுவும் ரொம்ப குறுகிய நாட்கள்லயே உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வு கிடைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரி முழுவதுமாக நீங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடையாளத்தையே மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்க போகுது இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் நல்லது நடந்திருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மாறுதலையும் நல்லதையும் நீங்க அமைச்சுக்க முடியும் முக்கியமா நீங்க இப்ப வரைக்குமே எதெல்லாம் நினைச்சு அதிகமா கஷ்டப்படுறீங்களோ இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில துன்பமாகவும் பிரச்சனையாகவும் இருக்க நினச்சி மற்றப்படங்களோ அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வு கிடைக்கக்கூடிய காலங்களாக தான் இருக்க அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க அதிகமா மற்றவர்கள் மேல நம்பிக்கை வச்சு உங்களையே நீங்க ஏமாத்திக்காதீங்க ஏன்னா இப்ப வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் தன்னை நம்புறதை விட அதிகமா மற்றவங்களை நம்புறாங்க காரணம் என்னால முடியாதுனாலும் அவங்களால முடியும் அவங்க செய்வாங்க அப்படின்ற மாதிரி ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க மாத்துறங்க இதற்கு முன்பு உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தீங்க சில தானே இப்படி அடுத்தவங்கள நம்பி நம்பி ஏமாத்திருப்பீங்க அது எல்லாத்துக்குமான மாற்றம் கிடைக்க முடியும் சில பதினஞ்சு வருஷத்துக்கு மேல சில பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷத்துக்கு மேலேயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நரகத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க எதை செஞ்சாலும் கஷ்டம் பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையில இருந்துச்சு முக்கியமாக விடைக்குழு சாமி அப்படின்ற மாதிரி நீங்க கடவுளை வேண்டாத கிடையாதுங்க இந்த வாழ்க்கையில இருந்து எனக்கு விடை கொடுத்துற என்னவே சாக சுற்றுப்பள்ள நினைக்கிற அளவுக்கு நீங்கள் கொடுமைக்கு அனுபவிச்சுங்க இந்த தொலாம் ராசிக்கார்கள் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற சிந்தனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் வராது எப்ப பார்த்தாலும் உங்களுடைய மனசு ஏதாவது ஒண்ணு யோசிச்சுக்கிட்டே இருக்கும் எப்படி சொல்றதுன்னா இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு காரணம் இருக்கு ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்கலாம் அப்போ அதை யோசிப்பாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில மணி நேரம் என்ன யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி அதை பத்தியும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க இப்போ இவங்க இருக்காங்க தொழாம் ராஜிக்காருக்கு இருபத்தூங்கலான்னு போய் தூங்க போறாங்க அப்போ ஒரு யோசனை வருது சரி நம்ம கொஞ்ச நாள் கொஞ்சம் கொஞ்சமா காசு எடுத்து வச்சா ஒரு வீடு கட்டிலண்டாம் ஒரு கார் வாங்கிலாண்டா ஒரு பைக் வாங்கலாம் கொஞ்ச நாக்காக வீட்டுல வாங்கி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையே யோசிக்கிறாங்க அதை யோசிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன யோசிக்கலாம் வேற என்ன யோசிக்கலாம் அதை யோசிக்கலாமா இதை யோசிக்கலாமா அப்படின்ற மாதிரி யோசனைக்குள்ளேயே யோசனை வர அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களா பாத்துட்டாங்க என்ன யோசிக்கணும்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு டிப்ரெஷன்ல இருங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க யதார்த்தமான தொடர்ந்து இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நாள் கஷ்டமா இருந்தா பெருசாக இது யாருக்கும் தெரிஞ்சிருக்காரு ஆனா ஒரு ஒரு நாளுமே கஷ்டமா இருக்கிறதுனால என்ன செய்வதே தெரியாம வாழ்க்கையில குழம்பி போயிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த துளாம்ராட்சிக்காரர்கள் இவ்வளவு நாட்கள் இவர்களுடைய வாழ்க்கையில அனுபவிச்ச கஷ்டங்கள்லாம் ரொம்ப அதிகமாங்க தினமும் கொடுமைக்கு மேல கொடுமை கஷ்டத்துக்கு மேல கஷ்டம்னு மட்டும்தான் இதனுடைய வாழ்க்கை இருந்துச்சு இது முற்றிலுமான தீர்வாக வரக்கூடிய காலங்களாக தான் இருக்கும் திருமணமாகியும் குழந்தையை பறக்காம நீங்க பல நாட்களுக்கு கஷ்டப்பட்டீங்களே இனி குழந்தை பார்க்கையும் பெற்று உங்களுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் உங்களை இழிவாக பேசினாங்களோ யாரெல்லாம் உங்களை குறைச்சுனாங்களோ அவங்களுடைய வாய் அடிக்கிற விதமாக நீங்க வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்பீங்க அதுவும் இந்த குழந்தை பார்த்து வக்கமா உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் முழுவதுமாக இருக்க போகுதுங்க இதற்கு முன்பு அதிர்ஷ்டம்னா உங்களுடைய வாழ்க்கையில என்னென்னு கேட்பீங்க ஆனா இனி வர ஆரம்பிக்கும் சந்தோஷம் என்பது குடும்பத்துக்குள்ள உண்டாகும் மகிழ்ச்சி இல்லாத ஒரு குடும்ப வாழ்க்கை கூட நீ சந்தோஷமாக இருக்கும் சந்தேச திருவுகள் எப்போ பார்த்தாலும் குடும்பத்துக்குள்ள சந்தேகிட்டே இருந்திருக்கும் அது அனைத்திற்குமான தீர்வு கிடைக்கும் சொத்து பிரச்சனையினால நீங்க பல நாட்களாகவே கஷ்டப்பட்டு இருக்கீங்க சில நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சொத்து பிரச்சனை போது உங்களுக்கான சாதகமான விஷயம் வரும்போது பல நபர்கள் பழி வாங்கணும் உங்களை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக பல விஷயங்கள் பண்ணுவாங்க ஆனால் இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் தீர்ந்து குடும்பத்துக்குள்ள ஒரு சிறந்த ஒரு பாண்டி ஒரு மகிழ்ச்சிகள் என்பதும் உண்டாக ஆரம்பிக்கும் நீங்க செய்யக்கூடிய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள நல்ல முன்னேற்றங்கள் என்பதற்கும் நீங்க யார்கிட்ட எல்லாம் இதற்கு முன்பு உதவி கேட்டு உதவி செய்யாம உங்களை தவிர்த்துட்டு போனாங்களோ அவர்களே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கான உதவிகளையும் செய்ய ஆரம்பிப்பாங்க அன்பு அன்பு பெருக ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சவங்க கூட நெருக்கமா